SKTNPC. நம்ம தேசிய கீதம் ஜனகணமன. இது எப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்திய அரசியலமைப்பால் அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட இந்தி மொழியாக்கம் ஜனவரி 24, 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எத்தனை வினாடிகள் பாடணும் அப்படின்னு பார்த்தோம்னா 52 வினாடிகள் தான் பாடணும். இதை ஃபஸ்ட்டு எங்கே பாடினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1911 டிசம்பர் 27 அப்போ கொல்கத்தா நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்து முதல் முதலாக பாடினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய பாடல், தேசிய கீதம் வேறு, தேசிய பாடல் வேறு. தேசிய கீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம். இதை யார் எழுதுனா அப்படின்னா வங்க எழுத்தாளர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதியிருக்காரு. இதை யார் அங்கீகரித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அரசியலமைப்பு சட்ட நிர்ணய மன்ற தலைவரும் குடியரசுத் தலைவருமா இருந்த ராஜேந்திர பிரசாத் அவங்க தான் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் ஆண்டு இந்த பாடலை வந்து இந்திய அரசியலமைப்பில் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. இது வந்து ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்லேருந்து எடுக்கப்பட்டது.